வணக்கம் மேம்.
வணக்கம்.
இப்ப வந்து சிவன் வழிபாடு அதிகமாயிருச்சு. எந்த பக்கம் திரும்பினாலும் ஓம் நம சிவாய அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஈசன் அடியில தான் போய் நிக்கிறாங்க. ஈசனே நீ தான் எனக்கு எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு சிவனை நோக்கி தான் எல்லாருமே போறாங்க. ஒவ்வொரு ராசிக்காரர்களும் இப்ப வந்து குறிப்பா இந்தந்த ராசிக்காரர்கள் இந்தந்த சிவனை வணங்குனா அவங்களுக்கு சிறப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. அதே போல மேச ராசிக்காரர்கள் எந்த சிவபெருமானை வணங்குனா அவங்களுக்கு எ- வாழ்க்கையில எல்லா வகையான செல்வமும் கிடைக்கும்.
ஸோ சிவபெருமான் சொல்லும்போது பார்த்தீங்கன்னா, நவ கிரகத்துல சூரியனோட அதிதேவதை தான் சிவபெருமான். ஃபர்ஸ்ட் அவங்களுடைய ஜாதகத்துல சூரியன் எங்க இருக்கோ அந்த தத்துவப்படி கும்பிட்டாலும் ஓகே. பொதுப்படியா மேஷ ராசி அப்படின்னு எடுத்துக்கும் போது பார்த்தீங்கன்னா, திருச்செந்தூர்ல தி- முருகரை பார்த்துட்டு அந்த சைட்ல போனீங்கன்னா பஞ்சலிங்கங்கள் இருப்பாங்க. அந்த பஞ்சலிங்கங்கள், அந்த லிங்கங்களை வந்து இவங்க ஞாயிற்றுக்கிழமை போய் வழிபாடு பண்ணாங்கன்னா இவங்க எடுக்கிற காரியங்கள் எல்லாமே சக்சஸா இருக்கும்.
ஓ, இப்போ பஞ்சலிங்கங்களை வணங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அங்க வந்து முருகன் தான் வந்துட்டு அங்க மூலவர், அங்க திருச்செந்தூருக்கு சொந்தக்காரர் அப்படின்னு சொன்னாலே எல்லாருக்கும் தெரிஞ்சது வந்துட்டு முருகன் தான். சோ அங்க வந்து அந்த லிங்கத்தை, அந்த பஞ்சலிங்கத்தை வணங்குறனால அவங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் சக்சஸா இருக்கும்?
கண்டிப்பா அவங்களோட வழக்கா இருக்கட்டும், இல்ல புத்திர பாக்கியமா இருக்கட்டும், ஸோ எந்த விஷயத்துல வந்து ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆகி உட்கார்ந்துருக்காங்க அப்படின்னு இருக்கும்போது இவங்க ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு அந்த பஞ்சலிங்கத்தை போய் இவங்க கையால ஒரு மலர்கள், ஏன்னா அங்க அச்சர் இருக்க மாட்டார், நம்ம கையாலே பூக்கள் போடலாம். பூக்களை போட்டு வழிபாடு செய்யும் போது எதிர்பாராத விஷயங்கள், அதாவது ஒரு சிலர் வெளிநாட்டுக்கு போகணும்னு ரொம்ப நாளா காத்துட்டு இருப்பாங்க, வாய்ப்பு கிடைச்சிருக்காது. அதாவது நீண்ட நாளாக தடைப்பட்ட காரியங்கள் வெற்றி ஏற்படுத்தி கொடுக்கும். பொதுவாகவே நான் மேஷ ராசி மேஷ லக்னம் அப்படின்றாங்கன்னா இந்த வழிபாடை வந்து வருடத்துக்கு ஒரு முறை அவங்க பிறந்த மாதத்துல இல்ல அவங்க பிறந்த மாதத்துல வரக்கூடிய தமிழ் படி நட்சத்திரம் அன்னைக்கு போய் வழிபாடு செஞ்சாலும் சிறப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும்.
ஸோ ஒரு விஷயம் நீங்க நிறைய தடவை சொல்லியிருக்கீங்க, ஒரு கடவுளை வணங்க போகணுமா அந்த கடவுளுக்குன்னு ஒரு நாள் இருக்கும். இப்ப முருகன்னா செவ்வாய்க்கிழமை போக சொல்லுவாங்க, ஆஹ் சிவன் சொன்னா சோமவார நோன்பு அப்படின்னு சொல்லிட்டு திங்கட்கிழமை போய் வழிபட சொல்லுவாங்க. இப்ப வந்துட்டு நம்ம இப்ப ஒரு ஆள், நான் சிவனை வந்துட்டு மனதார தொழுவுறேன், எனக்கு அவரை எப்படி வழிபடணும்னு தெரியல, இவர்கிட்ட எனக்கு எல்லாமே வேணும், நான் அவர் அவர் கால் அவர் காலடியில தான் நான் இருக்க போறேன் அப்படிங்கிறவங்க எப்ப போய் வணங்கணும்? நீங்க இப்ப சொன்னீங்க ஆஹ் நட்சத்திரத்தன்னைக்கு போகணும், ஆஹ் அந்த நாட்கள் அன்னைக்கு போகணும். அதாவது நம்மளோட நம்ம பிறந்த நட்சத்திரம் இல்லைன்னா நம்ம பிறந்த நாட்கள் அப்படிதான் போகணும். அப்படி போறவங்க என்ன மாதிரியான பூஜைகள் அந்த கடவுளுக்கு பண்ணணும்?
அதாவது இந்த உலகத்துக்கு நம்ம தாயோட கர்ப்பவாசல்ல இருந்து வெளியில வந்த நாள் தான் பஞ்சபூத தத்துவத்துல ம், அதாவது க நட்சத்திரம், ஆஹ் கிழமை, ஆஹ் திதி, யோகம், கரணம், இந்த அஞ்சு விஷயம் தான் நம்மளுக்கு ப டிக்கெட் கொடுத்துருக்கு வெளியில வரத்துக்கு.
சரி.
இந்த உலகம்ன்றதை நீ பார்க்கலான்றது. அப்போ உ- உங்களோட வேல்யூபிளானது அப்படின்னா உங்க கிழமை. அப்போ ஒரு கிழமையில வந்து நீங்க இப்போ நிறைய பேர் சொல்லுவாங்க, நீங்க சொன்ன மாதிரி திங்கக்கிழமைனா சிவனை பார்க்கணும், வெள்ளிக்கிழமைனா லட்சுமியை பார்க்கணும், சனிக்கிழமைனா பெருமாளை பார்க்கணும், லிஸ்ட் வச்சிருப்பாங்க.
ஆமா ஆமா.
அது அவங்க பிறந்த கிழமை, அவங்க உதயமான மா கிழமைய சொல்லக்கூடியது.
அந்த க- கடவுள் உதயமான
ஆமா, அந்த கிழ அதாவது என்னன்னா திங்கக்கிழமைனா சந்திரன், திங்கக்கிழமை ஞாயிற்றுக்கிழமைனா சூரியன். இந்த அடிப்படையில அந்த கிரகத்துக்கு உண்டான தெய்வத்தை கொடுத்துட்டாங்க. ஆனா நீங்க வாழ்க்கையில வெற்றி பெறணும் அப்படின்னா நீங்க இந்த உலகத்துக்கு வந்த கிழமை என்ன, அந்த கிழமை அன்னைக்கு போய் நின்னு பாருங்க, அதோட விஷயமே வேறையா இருக்கும். நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் அந்த எல்லா செவ்வாய்க்கிழமையும் முருகர் கோயில் போயிருவேன், இந்த வாரம் தான் விட்டு போச்சு, சரி நான் இன்னைக்கு போறேன் வியாழக்கிழமை, அது அவங்க பிறந்த கிழமையா இருக்கும். அன்னைக்கு போயிட்டு வரும்போது சக்சஸ் கிடைக்கும். அதான் அதுல இருக்கக்கூடிய சீக்ரெட்டு. ஸோ இந்த ஜோதிடம்ன்றது பல ரகசியங்கள் உள்ள அடங்கியது. நீங்க ஒவ்வொரு கிரகத்துக்கு எடுத்தாலும் கோடிக்கணக்கில் ரகசியங்கள் இருக்கு. அப்போ நீங்க பிறக்கும் போது பிறந்த போது இருக்கக்கூடிய கிழமையில ஒருத்தர் போய் அவங்களோட இஷ்ட தெய்வத்தை கும்பிட்டாலும் சரி, குலதெய்வத்தை கும்பிட்டாலும் சரி, அந்த விஷயம் சக்சஸை கொடுக்கும்.
ஸோ ஒரு விஷயம் நல்லா தெளிவா சொன்னீங்க, என்னைக்கு போய் கடவுளை பார்த்து வணங்கணும் அப்படிங்கிறது. இப்ப கடவுளை அந்த பஞ்சலிங்கத்தை வழிபடும் போது அந்த பஞ்சலிங்கத்துக்கு இஷ்டமா அவங்க என்ன கொண்டு போய் சுவாமி கும்பிடணும்?
அலோ பண்ணாங்க அப்படின்னா ஐந்து வகை மலர்கள் எடுத்துட்டு போகலாம். இல்லை எனக்கு அந்த இடத்துல சில பேர் வந்து எதுவுமே எதிர்பார்க்காம போயிடுவாங்க. ஒன்றும் இல்லை, ஒரு விபூதி பாக்கெட் எடுத்துட்டு போய் அங்கே வச்சு கும்பிட்டுட்டு வழிபாடு பண்ணிட்டு அது, ஏன்னா அந்த ஸ்தலமே வந்து பன்னீர் இலையில விபூதியை மிக்ஸ் பண்ணி கொடுக்கறது தான் அங்கே இருக்கக்கூடிய பெரும் பிரசாதம்.
ஆமா.
அப்போ விபூதியை எடுத்துட்டு போய் அங்கே அந்த சிவனுக்கு வச்சு அபிஷேகம் பண்ணாங்கன்னா போடலாம். இல்லை நம்ம எடுத்து போடலான்னா போட்டுட்டு ஒரு கற்பூரம் ஆரத்தியை பார்த்துட்டு வர்றது சிறப்பாக இருக்கும்.
ஸோ அந்த இப்போ வந்துட்டு அந்த ஊர்ல இருக்கிறவங்க ஈஸியா போய் அந்த கடவுளை பார்த்து வணங்கிடுவாங்க. வெளிநாட்கள்ல இருக்கலாம், வெளி ஊர்ல இருக்கலாம், அவங்களாம் அந்த கடவுளை பார்த்து சாமி கும்பிட வர முடியாது. அவங்க எப்படி அந்த கடவுளிடம் ப்ரே பண்றது?
அதாவது நல்ல கொஸ்டின் கேட்டீங்க. இப்போ நான் வந்து வீட்டில் இருக்கேன், நான் வந்து ஒரு தானம் பண்ண போறேன்னு சொல்லிட்டு வெளியில உள்ளவங்களுக்கு சாப்பாடு போடுறேன். ஆனா என் வீட்டில் உள்ளவங்களுக்கு சாப்பாடு போடல. அப்ப அந்த தானம் பலன் கொடுக்குமா?
கொடுக்காது.
என் வீட்டில் இருக்கவங்க வயிறு எரிஞ்சிட்டு உட்காந்துருக்காங்க, ஆனா நான் வெளியில போய் எல்லாருக்கும் சாப்பாடு போடுறேன், அவங்க வாழ்த்துறாங்க, நல்லா இரு நல்லா சொல்றாங்க.
ஆமா. ம்.
அப்போ நீங்க வாழ்ந்த சரௌண்டிங்ல என்னென்ன கோவில்கள் இருக்கோ அதை ஒழுங்கா முறையா வழிபாடு பண்ணிட்டு வெளியில போய் நீங்க கும்பிட்டீங்கன்னா மிகப்பெரிய சக்சஸ் கொடுக்கும்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அப்ப நம்ம இருக்கக்கூடிய இடத்துல எங்க இருக்கா, இங்க சிவன் ஆலயம் இருக்கா, அந்த சிவன் கோயிலுக்கு போங்க.
ம்.
மேஷ ராசி மேஷ லக்னம் லிங்க வடிவ சிவனை வழிபாடு செய்யணும். அப்ப எங்க இருக்காங்க சிவபெருமான், அங்க போயிட்டு வர்றது சிறப்பா இருக்கும். இன்னும் இன்னும் கிளியர் கட்டா வேணும்னா நீங்க வாழ்ற இடத்துல இருந்து கிழக்கு திசையை நோக்கி எந்த சிவன் லிங்கம் இருக்கோ அங்க போய் வழிபாடு பண்றது நன்மையை தரும்.
அடுத்ததாக ரிஷபராசிக்காரர்கள் எந்த சிவனை வழிபட்டா அவங்க வாழ்க்கையில எல்லா செல்வமும் கிடைக்கும்?
ரிஷபராசி அப்படின்னு சொல்லும் போதே நம்மளுக்கு நினைவு வந்து காளையோட சின்னத்தை கொண்டது ரிஷபராசி. அவங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானம்ன்றது கன்னி ராசியா வரும். அப்போ வந்து இவங்க எப்படி வழிபாடு செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, சிவபெருமானை வந்து அபிஷேக கோலத்துல பாக்குறது தான் இவங்களுக்கு சிறப்பு தரும்.
எந்த கோவில் வேணாலும் போலாம்.
எந்த கோவில் வேணா போலாம்.
ஓகே.
அபிஷேகம் நடக்கும்போது இவங்க போய் அதை பாக்குறது. அதுலயும் வந்து மகா பிரதோஷத்தன்னைக்கு சிவராத்திரி அன்னைக்கு பதினாறு வகையான அபிஷேகங்கள் பண்ணுவாங்க.
இதே உத்தரகோச மங்கையில முப்பத்தி ரெண்டு வகையான அபிஷேகங்கள் பண்ணுவாங்க. அந்த அபிஷேக காட்சியை போய் இவங்க பாக்குறது வெற்றியை ஏற்படுத்தி தரும்.
இப்போ வந்துட்டு அ ரிஷபராசிக்காரர்கள் எந்த கோவில் வேணாலும் போலாம். ஆனா வந்து அபிஷேகம் பண்றத பார்க்கணும். அவங்களுக்கு ரொம்ப சிறப்பா இருக்கும். இப்போ வந்து நிறைய பேருக்கு நிறைய தடைகள் இருக்கும். ஒரு வியாபார தடை இருக்கும். தொ தொழில்ல பிரச்சனையா இருக்கலாம். ஸோ அவங்க என்ன பண்ணணும் அப்படிங்கிறதே தெரியாம ரொம்ப கஷ்டத்துல இருப்பாங்க. வேலைக்கு போவாங்க, அதற்கான பலன் கிடைக்காம இருக்கலாம். இந்த மாதிரி இருக்கவங்க என்ன பண்ணணும்?
அதாவது இந்த ரிஷபராசி நேயர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த கடன் பிரச்சனை இருக்கிறவங்க, அஹ் பதவி சார்ந்த பிரச்சனையில இருக்கக்கூடியவங்க, மெயினா புத்திர பாக்கியம் சார்ந்த பிரச்சனையில இருக்கக்கூடியவங்க, அந்த அபிஷேக நாயகனுக்கு இவங்க கையால சந்தனத்தை இழைச்சி அதை எடுத்துட்டு போய் கொடுத்து அபிஷேகம் பண்ணும்போது பல வெற்றிகளை ஏற்படுத்தி கொடுக்கும்.
ஸோ அவங்க கையிலே இழைக்கணும்.
ஆமா, காதி கிராஃப்ட்லாம் போனீங்கன்னா ஒரு கட்டை எழுபது ரூபா நூறு ரூபாய்க்குள்ளதான் இருக்கும். அதை வாங்கி உட்கார்ந்து இந்த நமச்சிவாயன்ற பஞ்ச மந்திரத்தை சொல்லி இழைச்சி அதை வடி எடுத்து ஒரு கிண்ணத்தை எடுத்துட்டு போய் கொடுக்கும்போது அதை அந்த ஐயரோ அர்ச்சகரோ வாங்கி அபிஷேகத்துல போடும்போது இவங்க எடுக்கிற காரியங்களுக்கு தடைகள் நீங்கி கொடுத்துரும். மெயினா புத்திர பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும்.
சிறப்பு. சோ இதுல வந்து ஒரு சிறப்பான விஷயம் சொன்னீங்க. நம்ம கையிலேயே இழைச்சு கொண்டு போய் கொடுக்கணும் சந்தனம் அப்படிங்கிறத. இப்ப மகா பிரதோஷம் அன்னைக்கு போய் பார்த்தா சிறப்பு அப்படின்னு சொன்னீங்க. உத்தரகோச மங்கையில நடக்கிற அபிஷேகங்கள் பார்த்தாலும் சிறப்புன்னு சொன்னீங்க. மாதம் மாதம் வரக்கூடிய பிரதோஷம் அப்படின்னு இருக்கும். அந்த பிரதோஷத்துல பார்த்தா எல்லாரும் பால் வாங்கி கொண்டு போய் கொடுப்பாங்க. அதிகமா பார்த்தா எல்லாருமே பால் தான் கொடுப்பாங்க அபிஷேகத்துக்கு. சோ அந்த அபிஷேகம் பார்த்தா ரிஷபராசிக்காரர்களுக்கு சிறப்பா இருக்குமா?
அபிஷேக நாயகனை அபிஷேகத்துல காட்சி பார்க்கறது சிறப்பை ஏற்படுத்தி தரும். அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா கடன் பிரச்சனை அதிகமா இருக்குன்னா அந்த அபிஷேக நாள்ல அரிசி மாவு எடுத்து கொடுக்கலாம். சந்தான பாக்கியம் இது பொதுவா எல்லாருமே செய்யலாம்.
எ- என்ன அரிசி மாவு? நார்மலா ஆ.
நார்மல் பச்சரிசி மாவு எடுத்துட்டு போய் கொடுக்கலாம்.
ம்.
அஹ் குழந்தை பாக்கியம் வரணும் அப்படின்னா சந்தனத்தை அரைச்சு போய் கொடுக்கலாம். அஹ் செல்வம் நல்லா நிலைச்சு வரணும் அப்படின்னா கடைசியா பூரண அனுபூதி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கலசத்துல எல்லார்கிட்டயும் நகையை வாங்குவாங்க, காசு வாங்குவாங்க. அதை வாங்கி அந்த இறைவனுக்கு அபிஷேகம் பண்ணும்போது அந்த தண்ணியை எடுத்து தெளிச்சுக்கிட்டாலே ச சர்வ ஐஸ்வர்யமும் ஏற்படுத்தி.
ஆ. ஆமா, நம்ம நமக்கு சில கோயில்ல பார்ப்போம். அபிஷேகம் பண்ணும்போது அந்த தங்க நகைகளை கழட்டி கொடுப்பாங்க. மோதிரம், வளையல், செயின் எல்லாமே அந்த சுவாமி மேல போட்டு அதை வாங்கி போட்டுக்கிட்டா நல்லதுன்னு சொல்றீங்க. ஸோ ரிஷபராசிக்காரர்கள் இதை ஃபாலோ பண்ணா நல்லா இருக்கும். ஸோ சில பேர் வந்துட்டு பணம் தான் எல்லாருக்குமே ஒரு சுத்தி சுத்தி எங்க வந்து நிப்போம்னா அந்த பணத்துலதான் வந்து நிப்போம். ஆஹ் ஓடுறது அதற்காக தான். எங்க பணம் சேராதான் நம்மளும் ஒரு நே- ஒரு நல்ல நிலைமைக்கு வரமாட்டோமான்னு சொல்லிட்டு நிறைய பேர் கஷ்டத்துல இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி பூஜையில உட்கார்ந்து அவங்க அந்த பொருளை அஹ், சாமி கிட்ட கொடுத்து சுவாமி மேல போட்டதை அவங்க வாங்கி வச்சுக்கிட்டா செல் செல்வம் சேருமா?
நல்ல சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அதுவும் அஹ் ரொம்ப பழமையான கோவிலா இருந்தா இன்னும் ரொம்ப சிறப்பா இருக்கும்.
இப்ப சிவன் வழிபாடு அப்படின்னு சொல்லும்போதே அபிஷேகங்கள் பார்த்தா ரிஷபராசிக்காரர்களுக்கு சிறப்பு அப்படின்னு சொல்லிருக்கீங்க. சோ சில சில நேரங்கள்ல அவங்க அபிஷேகம் இல்லாம அபிஷேகம் எல்லாம் முடிஞ்சிருக்கும், முழு அலங்காரத்தோட சிவன் இருப்பாரு. சோ போற நேரத்துல எல்லாருக்குமே நேர காலங்கள் ஒத்து வராதுல, போற நேரத்துல ஃபுல் அலங்காரத்தோட இருக்கிற சிவனை பார்த்தா நல்லது இருக்கும்.
அது எல்லாருக்குமே நல்லது தரும். இந்தந்த ராசிக்குன்னு சொல்லும்போது இவங்க அபிஷேகத்தை பார்க்கும்போது ஹண்ட்ரட் பர்சன்டேஜோட டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சேர்த்துக்கலாம்.
ஓகே, ரிஷபராசிக்காரர்கள் வந்துட்டு அபிஷேக பொருள், அதாவது சிவனுக்கு அபிஷேக பொருள் வாங்கி கொடுக்கணும்னா என்ன பொருள் வாங்கி கொடுத்தா நல்லது?
சந்தனம் தான். சந்தனம் வாங்கி இழைச்சி இவங்க கையால மந்திரத்தை சொல்லி இழைச்சி கொடுக்கணும்.
சந்தனம் தான்.
அதுதான் மெயின்.
சோ இது மட்டும் கொடுத்தா போதும்.
போதும், அது போதும்.
மிதுன ராசிக்காரர்கள் இந்த சிவனை வணங்குனா அவங்களுக்கு எல்லா செல்வமும் கிடைக்கும் அப்படின்னா அவங்க எந்த சிவனை வழிபடணும்?
மகாரூபமா இருக்கக்கூடிய அர்த்தநாரீஸ்வரர், சிவனும் சக்தியும் ஐக்கியமாகி நிற்கக்கூடிய ஒரு காட்சி. இந்த மிதுன ராசிக்காரங்க இந்த மகா அஹ், அ- அர்த்தநாரீஸ்வரரை வழிபாடு செய்யும் போது சிறப்புகள் ஏற்படுத்தி தரும். அதே போல வருடத்துக்கு ஒரு முறை திருவண்ணாமலையில அந்த தீபம் ஏத்தக்கூடிய அன்னைக்கு ஒரு நிமிஷத்துக்கு உள்ளேருந்து அர்த்தநாரீஸ்வரர் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் அவரை பார்க்க முடியாது. அந்த ஒரு நாள் அவரை வந்து கொ- ஏத்தத்தும் போது வெளியில கூட்டிட்டு வந்து காட்டிட்டு உடனே தூக்கிட்டு போயிடுவாங்க. ஏன்னா, அங்க மினிமம் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் தான் கட கட கடகடன்னு எடுத்துட்டு வந்து காட்டுவாங்க, திரும்ப எடுத்துட்டு போய் உள்ள வச்சிருவாங்க. அந்த காட்சி இப்ப நிறைய பேருக்கு வந்து போன் இருக்கு, மீடியா இருக்கு. கரெக்டா அந்த நேரத்துக்கு அதை பார்த்துட்டா கூட சிறப்புகள் தரும்.
சிறப்பு. ஏன் குறிப்பா மிதுன ராசிக்காரர்கள், அதாவது அர்த்தநாரி, அதாவது சிவன் வந்துட்டு பார்வதியாகவும் சிவனாகவும் இருக்கக்கூடிய அந்த ஈசனை பார்த்து வழிபடணும், ஏன் மிதுன ராசிக்காரர்கள்?
இல்ல, நம்ம சொல்றது எல்லாமே அவங்களோட பூர்வ புண்ணிய பலன்களை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி சொல்லிட்டு இருக்கோம். அப்ப மிதுனம் சொல்லும் போது அவங்களுக்கு பூர்வ புண்ணிய ராசின்றது துலா ராசி வரும். துலா ராசின்ற போது திருமணத்துக்கான பாவம். அப்ப திருமண கோலத்துல நிக்கக்கூடியவர் வந்து சிவனும் பார்வதியும் அர்த்தநாரீஸ்வரன்ற ஒரு சரிபாதியா நிக்கக்கூடிய ஒரு காட்சி. அதை பார்க்கும்போது அவங்களுக்கு லைஃப்ல வந்து இன்கமும் சரி, அவங்க குடும்பத்தை எப்படி இருந்தாலும் மிதுன ராசி, கன்னி ராசி, தனுசு ராசி, மீன ராசி வாழ்க்கையில குடும்ப வாழ்க்கையில கஷ்டப்படுற ராசிங்க இந்த நாலு. அப்ப இவங்க இந்த அர்த்தநாரீஸ்வரர் எடுத்து வழிபாடு செய்யும் போது அந்த கஷ்டங்களோட வீரியத்தை குறைச்சு கொடுத்துரும்.
ஓகே, மிதுன ராசிக்காரர்கள் அர்த்தநாரி வழிபாடு, அதாவது வந்து சிவன் பார்வதியும் இரண்டு பேரும் சேர்ந்து இருக்கக்கூடிய அந்த ஈசனை பார்க்க போகும்போது என்ன மாதிரியான பிரசாதங்கள் அவங்களுக்கு வாங்கிட்டு போகணும், என்ன செஞ்சு கொண்டு போகணும்?
வஸ்திரம் வாங்கிட்டு போகணும். ட்ரெஸ், ஒரு ரவிக்க துணி, ஒரு துண்டு, அர்ச்சனை பொருள், அது போதும். அந்த ர- வஸ்திரத்தை அவங்க அங்கேயே சாத்திட்டாலும் சரி, இல்ல திரும்பி கொடுத்துட்டாலும் இவங்க தச்சு போட்டுக்கலாம். நல்லா இருக்கும், போட்டுக்கலாம் தாராளமா.
ஸோ நான் அவங்களே போட்டுக்கலாம். ஓகே, வாங்கிட்டு போறது தனித்தனியா வாங்கிட்டு போக கூடாது. ஐ மீன் சிவனுக்கு மட்டும் வாங்கிட்டு போக கூடாது, பார்வதிக்கு மட்டும் வாங்கிட்டு போக கூடாது, ரெண்டு பேருக்குமே சேர்த்து வாங்கிட்டு போகணும்.
செட்டா? ஆ ஆமா.
ஏதாவது பிரசாதம் செஞ்சு கொடு. இப்ப சிவன் கோயில் அப்படின்னு சொன்னாலே வில்வ இலை கொண்டு போவாங்க. ஸோ அதிகமா பார்த்தா விபூதி பாக்கெட் வாங்கிட்டு போவாங்க.
பால் பாக்கெட் வாங்கிட்டு போவாங்க. ஸோ எங்க பார்த்தாலும் இதுதான், யார் கையில பார்த்தாலும் ஒரு கவர்ல வந்துட்டு பா பால், வில்வ இலை, விபூதி பொட்டணம் இருக்கும். ஸோ மிதுன ராசிக்காரர்கள் சாமி கோயிலுக்கு போகும்போது ரவிக்கை துணி வாங்கிட்டு போகணும்னு சொல்லியிருக்கீங்க. அதையும் தாண்டி இந்த மாதிரியான விஷயங்கள் கொடுக்கும்போது அவங்க என்ன கொடுத்தா நல்லா இருக்கும் கோயிலுக்கு?
வெண்பொங்கல் எடுத்துட்டு போய் குடுக்கலாம்.
ஓ ஓகே.
ரொம்ப சிறப்புகளை ஏற்படுத்தி குடுக்கும். சர்க்கரையும், பாஸ் அ அரிசியும், பாசிப்பருப்பும் சேர்த்து இணைச்சு, அதுல வந்து சீரகம், மிளகு தாளிப்பாங்க. சிலர் இஞ்சி போடுவாங்க. கோவிலுக்கு போடும்போது இஞ்சி கம்மியா தான் போடுவாங்க. தாளிச்சு அந்த வெண்பொங்கல எடுத்துட்டு போய் அங்க வைக்கலாம். ரொம்ப சிறப்பா இருக்கும்.
ஸோ வெண்பொங்கல்னா அதுல சக்கரை போடணும்னு சொல்லி
இல்ல, இல்ல. அரிசியும், பாசிப்பருப்பும் போடுவாங்க.
பாசிப்பருப்பும் போடணும்.
அதுதான் வெண்பொங்கலு.
ஸோ இந்த பொ ஆ
அத செஞ்சு எடுத்துட்டு போய் அவங்க வைக்கலாம். சிறப்புகள் தரும்.
அதோட இந்த குறிப்பா நிறைய பேர் சொல்லுவாங்க வந்துட்டு சிவன் சிவனை பார்க்க போகும்போது ஒரு விபூதி எடுத்துட்டு வந்தா கூட சிவன் சொத்து குலநாசம் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ அந்த மாதிரி ஏன் சொல்றாங்க?
அதாவது சிவன் சொத்து குலநாசம் அப்படின்னா என்னன்னா, இதோட அர்த்தம் வந்து ரொம்ப சூப்பரா இருக்கும். என்னன்னா, சிவனடியாரா நீ மாறிட்ட அப்படின்னாக்கா, உன்னோட விந்தணுக்கள் அதோட முடிஞ்சு போயிரும். அதுதான் சிவனுடைய சொத்து. நான் சிவனடியா மாறிட்டேன், சந்நியாசம் வாங்கிட்டேன், சிவனுக்காக என் வாழ்க்கைய அர்ப்பணிச்சுட்டேன் அப்படின்னா, அதோட அந்த ஜெனரேஷன் முக்தி அடையும்.
ஸோ நம்ம வந்து சிவன்கிட்ட அர்ப்பணிச்சிட்டோம்னா அது நம்மளுக்கு நம்மளுக்கு கடவுளுக்கே கடவுளே அனுமதி கொடுத்துருவாரு அவங்களுக்கு எதுவுமே இதுக்கப்புறம்.
ஆமா. மோட்சத்த குடுத்து மோட்சத்த குடுக்குற கடவுள் சிவன் தானே.
கண்டிப்பா.
கடைசி காத்தல், அழித்தல், படைத்தல்ல, அழித்தல் சொல்லக்கூடிய உன் பாவத்த அழிச்சு உன்னோட மோட்சத்த குடுக்கக்கூடியது வந்து சிவபெருமான். அப்ப சிவனுடைய சொத்தா நீங்க மாறிட்டீங்க அப்படின்னா, உங்கள வந்து எந்த ஒரு தீமையிலிருந்தும் அவர் காப்பாத்திடுவாரு. அடுத்து அவரோட சொத்தா மாத்திடுவாரு.
மிதுன ராசிக்காரர்கள் அர்த்த நாரியா இருக்கக்கூடிய சிவன் பெருமானை வழிபட்டா நல்லதுன்னு எந்த கோவில்ல போய் அவங்கள பார்க்கணும்?
திருச்செங்கோடுல இருக்காங்க. திருச்செங்கோடுல பெரிய மிகப்பெரிய ஆலயமா அர்த்தநாரீஸ்வரர் கோவில் இருக்கு. நெறைய இடங்கள்ல இப்ப இருக்காங்க. அ கோயம்பேடுல கூட ஒரு கோவில் இருக்கு. நெறைய இடத்துல இருக்காங்க.
ஸோ அவங்கள போய் பார்த்தா சிறப்பா இருக்கும்.
பார்த்தாலே போதும். ம்.
கடக ராசிக்காரர்கள் எந்த சிவபெருமானை வணங்குனா சிறப்பா இருக்கும்?
ஜலத்துல இருக்கக்கூடிய ஜலகண்டேஸ்வரர் அப்படின்னு சொல்லியிருப்பாரு.
ஸோ தண்ணிக்குள்ளே இருக்கக்கூடிய.
ஆமா, சிவபெருமான்.
ஓகே ஓகே.
அதாவது சிவனுடைய பஞ்ச ஸ்தலங்கள்ல ஒரு ஸ்தலம் வந்து அந்த ஜலபுரீஸ்வரர் கோவில் அ இருக்கு. அந்த கோவில்ல போனீங்கன்னாக்கா, நீங்க சிவன பார்க்கறதுக்கு போகும்போதே அந்த தண்ணிக்குள்ள இருந்து அந்த சிவபெருமான் இருப்பாங்க. அது நெறைய இடங்கள்ல இருக்கு. நெறைய சுவாச பிரச்சனை இருக்கக்கூடியவங்க அந்த கோவில்ல போய் உட்கார்ந்துட்டாலே அந்த சுவாசம் சீர்படுத்தி குடுத்துரும். நல்ல ஒரு ஆரோக்கியத்தை ஏற்படுத்தி குடுக்கும். அதுலயும் இந்த கடகராசின்னு சொல்லும்போது, அவங்களோட பூர்வ புண்ணிய ஸ்தானமா விருச்சகம் வருது. அது வந்து குட்டைன்னுவாங்க. அப்ப குட்டையிலனா இ- இருக்கக்கூடிய தண்ணியில இருக்கக்கூடிய சிவபெருமான போய் இவங்க பார்க்கும்போது குடும்ப ஒற்றுமையும் சரி, இந்த கடகராசிக்கு இருக்கக்கூடிய ஒரே பிரச்சனை எமோஷனல் பிளாக்.
அவ்வளோதான். என்னனாலும் சரி.
எத சொன்னாலும் அழுதுருவாங்க.
ஆமா. அ சிரிக்கிறதுலயும் ஒண்ணா இருப்பாங்க. அழுகுறதுலயும் சடன் சடனா எமோஷ இத மாத்திக்கிட்டே இருக்கக்கூடியவங்க. அவங்கள ஏமாத்தணும் அப்படின்னாக்கா, கொஞ்சம் போய் கண்ல ரெண்டு சொட்டு தண்ணிய வச்சுட்டு உட்கா பேசாம உட்கார்ந்து அவர் என்ன என்ன என்னன்னு கேட்டு இவங்களே எல்லா ஹெல்ப்பும் பண்ணிருவாங்க. இந்த எமோஷனல் பிளாக் அப்படின்றது கடகராசிக்கு. அவங்க இந்த ஜலத்துல இருக்கக்கூடிய ஜலபுரீஸ்வரர் சொல்லக்கூடிய இந்த சிவபெருமான போய் வழிபாடு பண்ணும்போது, இவங்களோட எமோஷனல் விஷயத்த கண்ட்ரோல் பண்ணி குடுத்து, லைஃப்க்கு என்ன பாதை அப்படிங்கிறத ஏற்படுத்தி குடுப்பாங்க.
இப்ப நீங்க ஒண்ணு சொன்னீங்க மேம். தண்ணிக்குள்ள இருக்கிற சிவனை போய் கடகராசிக்காரர்கள் வழிபட்டா ரொம்ப சிறப்பா இருக்கும். அவங்களுக்கு இங்க போ அவ்வளவு தூரம்லாம் போக முடியல, எங்கனால ஜலத்துல இருக்க க- சிவனை போய் பார்க்க முடியல அப்படிங்கிறவங்க வீட்டுல ஏதாவது சிவன் லிங்கம் வாங்கி அதை தண்ணியில வச்சு
தாராளமா வை பூஜை ரூம் தனியா இருக்கு அப்படின்னாக்கா, தாராளமா வச்சு கும்பிடலாம்.
ம் சரி, வச்சு கும்பிடுறவங்க என்ன மாதிரியான பூஜை முறைகள் அவங்களுக்கு பண்ணணும்? இப்போ
அதோட ப்ரொசீஜர்ன்னு இருக்கு. அதுக்கு உண்டான பாத்திரங்கள் இருக்கு. அந்த அந்த சொருக்காய் கூடுன்னு ஒண்ணு இருக்கும். அத காய வச்சு வச்சிருப்பாங்க. கிளீன் பண்ணிட்டு தண்ணி ஊத்தி, அதுல வந்து சிவபெருமான் சிவலிங்கத்த உள்ள வச்சு கொஞ்சம் பன்னீர் அதுல மிக்ஸ் பண்ணிக்கணும். ஜவ்வாது மிக்ஸ் பண்ணிக்கணும். மலர்களால நவ நமசிவாய சொல்லி மந்திரங்கள சொல்லலாம்.
இப்ப கடகராசிக்காரர்கள் ஜலத்துல இருக்கிற சிவனை வழிபட்டா ரொம்ப சிறப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. உங்களால கோவிலுக்கு போக முடியலையா, வீட்லயே நீங்க இதெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. சோ வீட்டுல பண்ணும்போது ச சில விஷயங்கள் சொல்லுவாங்க. ஆஹ் சி- சிவனோட லிங்கத்தை வச்சு வீட்டுல வச்சு வழிபடுறதுக்கே சிவனோட அனுமதி வேணும், ஆசீர்வாதம் வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் வந்து குட்டியா மினியா குட்டி குட்டியா வாங்கி வச்சு பூஜை பண்ணுவாங்க. சில பேர் பார்த்தா சிவனோட போ ஐ மீன் லிங்கம் வந்துட்டு ரொம்ப பெருசா வாங்கி பூஜை பண்ணுவாங்க. இப்படி பெருசா வச்சு பூஜை பண்ணும்போது அவங்க சில ரூல்ஸ் ரூல்ஸ் எல்லாம் இருக்கும். மூன்று நேரமும் அவங்களுக்கு வந்து சாப்பாடு கொடுக்கணும், மூன்று நேரம் தண்ணி வைக்கணும் அப்படிங்கிற நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. ஸோ எந்த சைஸ்ல அந்த சிவன் பெருமானை வீட்டுல வச்சு வழிபடணும்?
ஸோ அந்த குடும்ப தலைவனோட கட்டவிரல் இவ்வளோதான். இத தாண்டி இருக்கக்கூடாது.
ஸோ இவ்வளவு பெருசுதான் இருக்கும்.
ஆமா. அவ்வளோதான். அத தாண்டி சிலைகள் இருக்கக்கூடாது. இருக்கும்போது ஒண்ணும் இல்ல. அத விட இத விட கொஞ்சம் இன்ச் ஆயிடுச்சுன்னா, அவங்களுக்கு வைக்கிற சாப்பாடு அஞ்சு கிலோ, பத்து கிலோன்னு சமைச்சு வைக்கணும்.
ஓ, அதுக்கேத்த மாதிரி கிலோல சாப்பாடு வைக்கணுமா?
ஆமா, ஆமா. ஸோ நம்மளால முடிஞ்சது இந்த அளவு தான். இந்த அளவு நீங்க வைக்கும்போது, வீட்ல என்ன சமைக்கிறீங்களோ அத எடுத்து வைக்க வேண்டியது தான். ஆனா, இறைவன வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வந்துட்டீங்க அப்படின்னா, அவங்களுடைய முறைப்படி வழிபாடுகள் செய்யணும். ஆறு வேள சாப்பாடு வைக்கணுமா, ஆறு வேள தீபம் காட்ட அது எல்லாத்தையும் பண்ணணும். ஒரு நாள் நான் செய்ய முடியல, ரெண்டு நாள் நான் செய்ய முடியலன்னா, அதுவே பிரச்சனையும் ஏற்படுத்தி குடுக்கும்.
ஓ, ஸோ இத்தனை விஷயங்கள் இருக்கு. ஸோ வழிபா வழிபடுற முறையும் ஈஸி கிடையாது.
ஆமா.
அது நீங்க அதுக்கு நம்ம நேரா கோவில்லயே போய் அவர் இருக்கிற இடத்துலயே சாமி கும்பிடணும்.
எப்ப முடியுதோ போய் பார்க்கலாம். இல்லையா ஃபோன்ல பார்த்துட்டு வழிபாடுகள் செஞ்சுக்கலாம். எல்லாரும் எல்லா கோயிலுக்கும் போவாங்க. ஒரு ஃபோட்டோ வாங்கிருவாங்க, ஒரு சிலை வாங்கிருவாங்க.
ஆமா ஆமா.
எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து பூஜை ரூமே பயந்து போற அளவுக்கு ஃபோட்டோங்க இருக்கும். ஆனா வைக்கிற நெய்வேத்தியம் வந்து ரெண்டு பாதாம். இவ்வளோண்டு ப இவ்ளோ சாமிகளுக்கும் இப்ப ஒரு கல்யாணத்துக்கு வைக்கிறீங்க. கல்யாணத்துக்கு நூறு பேர கூப்பிட்டுட்டீங்க. பத்து பேருக்கு சமைச்சு வச்சா எல்லாருக்கும் சரியாயிடுமா?
அப்ப வரவன் வந்து திட்டிட்டு போக மாட்டானா? அப்ப இவ்ளோ சாமிய கூப்பிட்டு உட்கார வச்சுட்டு, இவ்ளோண்டு கிண்ணத்துல நெய்வேத்தியம் வச்சா, அவங்க அதுலயும் வந்து வாராகியெல்லாம் வச்சாங்க அப்படின்னா, இவ்ளோண்டுக்கே நீங்க ஒரு கிலோ சாதம் செஞ்சு வைக்கணும். அப்பதான் அவளுக்கு திருப்தியே ஆகும். அது ஒரு கிண்ணத்துல போட்டோவா இருந்தாலும் சரி, உக்கிரமான தெய்வங்கள் வீட்டுல குடும்பம் நடத்தும் வீட்டுக்குள்ள வைக்க மாட்டாங்க.
அது போட்டோவா இருந்தாலும் அப்படித்தானா?
தனி பூஜை அறை இருந்தா தாராளமா வச்சுக்கலாம். அப்ப எப்படி நெய்வேத்தியம் பண்ணணும்? எந்த தெய்வத்துக்கு எது பிடிக்கும்? சிவனுன்னு நீங்க எடுக்கும்போது பாத்தீங்கன்னா அபிஷேக பிரியர், அவருக்கு அபிஷேகம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். லக்ஷ்மின்னு எடுத்து வச்சீங்கன்னா அவ வந்து செல்வத்துக்கு அதிபதி, அவளை வந்து அர்ச்சனை பண்ணிக்கிட்டே இருக்கணும். வாராகின்னு எடுத்து வச்சீங்கன்னா அவளுக்கு மந்திர உச்சாரணை கொடுத்து அவளுக்கு பிடிச்ச சாப்பாடை கொடுக்கணும். இப்ப சிவனுக்கு வந்து நீர் பால் பால் வச்சுட்டாலே போதும் அவருக்கு. வாராகிக்கு வந்து நல்லா இந்த கருப்பு உளுந்தும் கல்கண்டும் போட்டு பொங்கல் செய்வாங்க, அதை எடுத்து வைப்பாங்க.
மாதுளை பழம், சக்க சக்கரவள்ளி கிழங்கு, சோ அதெல்லாம் கொடுப்பாங்க.
ஆஹ் அவளுக்கு போய் நீங்க பாலை வச்சீங்கன்னா அவ முறைக்கத்தான் செய்வா.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அவ எந்த தெய்வத்தை கும்பிடுறோமோ அந்த எப்படி நம்ம குலம், எங்க குலத்துல இப்படிதாங்க கல்யாணம் பண்ணுவோம், இதுதாங்க, இதெல்லாம் மாத்திக்க மாட்டோம்னு சொல்றீங்க. அப்போ ஒரு தெய்வத்தை கூட்டிட்டு வரீங்கன்னா அவங்களுக்கு என்ன ப்ரொசீஜரோ அதை கும்பிடணும். இல்லையா கையெடுத்து கும்பிட்டுட்டு நம்ம கோயில்ல பார்த்துட்டு வந்துடணும்.